siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே வித்யா மீனாக்கு ஃபோன் பண்ணி, மீனா நாளைக்கு அந்த பாத்திரக்க வீட்டுக்காக முன் பணம் கொடுக்க போகிறோம், 25 லட்ச ரூபா கொடுக்க போகிறோம் மீனா, நீங்கள் கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும், முத்துவையும் கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக எங்களை நம்பி தான் நீங்கள் எல்லாத்தையும் செய்கிறீங்க, எங்களால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கன்னா உங்களுக்காக நான் என்ன உதவி வேணாலும் செய்வேன், நாளைக்கு பூவெல்லாம் கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிற மீனாவும் முத்து கூடயே நம்ம கிளம்பி போயிட வேண்டியதா அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே முருகன் முத்துக்கிட்ட, அண்ணே எனக்கு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் துணையாக இருக்கிறதுனால தான் எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது, அதனால் அந்த வீடு வாங்க போகும்போதும் ஓனர்கிட்ட அந்த பணத்தை கொடுக்கும்போது நீங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கிற முத்து அண்ணன், நீங்கள் கண்டிப்பாக வருவீங்கல்லன்னு சொல்ல, என்ன முருகா நீ சொல்லணுமா என்ன, வீடு ரொம்ப நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் மனைவி அதான் அந்த வித்யாவுக்காக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்க, கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட முருகன், அது மட்டும் இல்லாமல் வித்யாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமக்கு எப்பயுமே துணையாக ரோகிணி மட்டும் இல்லை மீனா முத்துவும் கூடவே இருக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம கல்யாணத்தை இவங்களே எல்லாரும் முன்னாடி நின்று நல்லபடியாக நடத்தி வைப்பாங்க அப்படின்னு வித்யாவும் முருகனும் நினைக்கிறாங்க. இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, வர வர இந்த மீனா செய்கிறது எதுவுமே சரியில்லை, தேவையில்லாமல் வீட்டில் இந்த முத்து மீனாவால் பிரச்சனை வருது, அந்த ரோகிணி மட்டும் இல்லை மீனாவையும் நான் என்றைக்கு மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன், பேசாமல் இந்த மனோஜோட மனசை மாற்ற சாமியாரை போய் பார்த்தது மாதிரியே இந்த மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப சாமியார்கிட்ட உதவி கேட்டால் என்ன, ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் மீனாவும் முத்துவும் வெளியில் கிளம்புறத பார்த்துட்டு, என்ன மீனா முத்துக்குடையே வெளியில் கிளம்புற, ஏன் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியான்னு கேட்க, ஆமாத்த நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்களோ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இன்னைக்கு வெளியில் ஒரு பெரிய வேலை இருக்குன்னு சொல்லும்போது, அது என்ன பெரிய வேலை, ஏன் டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருச்சான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நானும் உங்கள் பையன் முத்துவும் ஒருத்தரை பார்க்க முக்கியமான இடத்துக்கு கிளம்புறோம் அத்தை அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜும், அம்மா என்னம்மா வெளியில் கிளம்புறோன்னு தெரியுது, ஆனால் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க, வீட்டில் உள்ள யாரும் உங்களை மதிக்கிறது இல்லை, அப்படியே இருந்தாலும் எல்லாரும் உங்ககிட்ட சொல்லிட்டா கிளம்புறாங்க, மீனாவை பார்த்தா மட்டும் ஏன் தான் இவ்வளோ கோவப்படுறீங்களோ தெரியல, நீ கிளம்பு மீனா, இல்லைன்னா நிற்க வச்சு கேள்வி கேட்டு தேவையில்லாத பிரச்சனை செய்வாங்க அப்படின்னு மீனாவை கூட்டிகிட்டு முத்து அங்கேருந்து கோவமாக கிளம்புறாரு. உடனே இங்கே விஜயா நினைக்கிறாங்க, மீனாவை திட்டினா முத்துக்கு அவ்வளோ கோவம் வருது, இதெல்லாம் சரியே இல்லை, அதுவும் இப்போ வர வர ரோகிணியை ஏதாவது சொன்னால் மனோஜ் வந்து சப்போர்ட் பண்ணுறான், மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண இந்த முத்து வேற இருக்கான், நமக்குன்னு சப்போர்ட் பண்ணாதான் இந்த வீட்டில் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்க, இங்கே அந்த முருகன் சொன்ன இடத்துக்கு முத்துவும் மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து வித்யா, முருகன், முத்து, மீனான்னு எல்லாரும் உட்காந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முருகன் அங்கே கதிர்க்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம், நீங்கள் வந்தீங்கன்னா பணத்தை கொடுத்துருவோம், எங்கள் அண்ணன் கூட வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, வந்துக்கிட்டே இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரும் ஃபோனை வைக்கிறாரு. கதிர் அவர் மனைவி கூட அங்கே முருகன் கிட்டேருந்து எப்படியாவது அந்த 20 லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி வாங்கிடணும், வாங்கினதுக்கப்புறமா யார் கண்ணிலையும் படாமல் வேற ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிடணும் அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வர, உடனே இங்கே கதிரோட மனைவியும் நமக்குன்னு ஒரு பெரிய வீடு வாங்கினவங்க, இப்படி நம்ம நிறைய பேரை ஏமாற்றிட்டோம், நமக்குன்னு நிறைய பணம் இருக்குது, அதனால் யாரும் நம்மளை கண்டுபிடிக்காத ஒரு இடத்துக்கு போயிட்டு நமக்குன்னு ஒரு பெரிய வீடாக வாங்கி நாம் அங்கேயே இருந்துடணுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, நாம் எவ்வளோதான் மற்றவங்கள ஏமாற்றினாலும் நம்மளை நம்பி நிறைய பேர் வராங்கல்ல, பணம் கொடுத்து ஏமாறுறாங்கல்ல, இது நம்ம தப்பு கிடையாது, நம்மளை நம்பி ஏமாறுறது அவங்க தப்பு தான் அப்படின்னு முருகனை பற்றியும் மனோஜை பற்றியும் கூட பேசி சிரிச்சுக்கிட்டே வராங்க. அப்புறம் வந்த உடனே முருகனுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வந்துட்டோம், முருகன் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, முத்தண்ணே இங்கே ஓனர் வந்துட்டார் போல், நம்ம பணத்தை கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நீ ஓனரை உள்ளே கூப்பிடு, நம்ம பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே கதிரும் கதிரோட மனைவியும் அங்கே வந்து நிற்க, அண்ணே வாங்க எல்லாரும் வாங்க பணத்தை கொடுப்போம் அப்படின்னு முருகன் கூப்பிட, இங்கே கதிர் தான் வந்திருக்காருன்னு தெரியாத முத்துவும் மீனாவும் கதிரை பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனா என்னங்க இவரா அப்படின்னு கேட்க, உடனே முத்துவும் ஆமாம் இந்த கதிர் தான், மீனா உனக்கு ஞாபகம் இருக்கா, மனோஜை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு அந்த வீடும் இல்லாமல் பணமும் இல்லாமல் அந்த பார்லமாவும் மனோஜும் ஏமாந்து போய் நிற்கிறாங்களே, அதுக்கு காரணம் இந்த ஆள் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இந்த கதிர் தான் காரணம், மாமா பணத்தை உங்கள் அண்ணன் ஏமாத்தினாரு, அதே மாதிரி உங்கள் அண்ணனை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்திருக்காங்க, இந்த கதிரையும் சும்மா விடாதீங்க, அவரோட மனைவியும் சும்மா விடாதீங்க, நம்மளை மாதிரி எத்தனை பேரை இவங்க ஏமாத்திருப்பாங்க, எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கியே ஆகணும்னு சொல்ல, உடனே முத்துவும் நல்ல வேலை முருகா நீ எங்களை கூப்பிட்ட, இல்லைனா பணத்தை கொடுத்துட்டு வீடும் இல்லாமல் பணமும் இல்லாமல் மனோஜ் ஏமாந்த மாதிரியே நீயும் ஏமாந்து போய் நின்றுருக்கணும், இந்த கதிர்கிட்ட தான் அந்த மனோஜும் ரோகிணியும் பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு இப்போ வரைக்கும் பணம் கிடைக்காம ஏமாந்து போய் நிற்கிறாங்கன்னு சொல்ல, அண்ணே என்னென்ன சொல்கிறீங்க முத்தண்ணே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமாம் இந்த வீடு கூட கண்டிப்பாக இந்த கதிருக்கு சொந்தமானதாக இருக்காது, இவர் மற்றவங்களோட வீடை காமிச்சு உங்களை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு அப்புறம் எங்கேயாவது கிளம்பி போயிடுவாங்க, இவங்களை கண்டே பிடிக்க முடியாது, இப்போ வரைக்கும் நாங்கள் அந்த நிலமையில தானே இருக்கோம் அப்படின்னு சொல்ல, உடனே வித்யாவும் மீனா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா, அப்போ இந்த கதிர் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காரா, இவர்கிட்ட நாங்கள் பணத்தை கொடுத்துருந்தா அவ்வளவுதான், நல்ல வேலை நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட இருக்க எங்கள் பணமாவது இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் எங்ககிட்டயே இருக்குது, இவர் தான் அந்த கதிரான்னு கேட்க, ஆமாங்க இந்த கதிரால தான் அந்த ரோகிணி ஏமாந்து போய் நின்னாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவும் அந்த கதிரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே இங்கே கதிரோட மனைவியும் விட்டுருங்க எங்களை விட்டுருங்க, எப்படியாவது உங்கள் பணத்தை நாங்கள் திரும்பி தரோம், ஆனால் இப்போ பிரச்சனை செய்யாதீங்க, எங்களை யார்கிட்டையும் மாட்டி விட்டுறாதீங்கன்னு கதிரோட மனைவி கேட்க, அதை எப்படி உங்களை சும்மா விடுறது, நீங்கள் இப்போ தானே எங்கள் கண்ணில் பட்டிருக்கீங்க, உங்களை விட்டுட்டு அப்புறம் எங்கே போய் தேடுறது, எப்படி பணத்தை வாங்குறது, மீனா இதுதான் சரியான சமயம், எப்படியும் அந்த மனோஜும் ரோகிணியும் சொன்ன மாதிரி இவங்களை கண்டுபிடிச்சி பணம் வாங்க வாய்ப்பில்லை, இவங்க கிடச்சிட்டாங்கல்ல நம்ம போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு எப்படியாவது பணத்தை வாங்கணும், அப்புறம் வேற வழியே இல்லை மீனான்னு சொல்லும்போது உடனே முருகனும் ஆமாண்ணே, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க. நல்ல வேலை முத்தண்ணே, இந்த கதிர் மூலமாக நானும் ஏமாற இருந்தேன். என் பணத்தையும் நான் ஏமாந்திருந்தா வீடு வாங்கியிருக்க முடியாது, எனக்கு கல்யாணமும் நடந்திருக்காது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம், வெளியில் கடன் வாங்கின பணம்னு இப்படி எல்லா பணத்தையும் கொண்டு வந்து இந்த கதிர்கிட்ட கொடுக்க நினச்சி நல்ல வேலை நான் ஏமாறாமல் இருந்ததுக்கு காரணம் இந்த முத்து அண்ணனும் மீனா சிஸ்டரும் தான். முத்து, நீங்களும் மீனா சிஸ்டரும் எங்கள் கூட இருக்க போய் தான் இந்த கதிர் யாருன்ற உண்மை தெரிய வந்து நானும் பணம் கொடுக்காம நல்லபடியாக எப்படியோ இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டோம். நீங்கள் தான் எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. ஆனால் இந்த ஆளை சும்மா விடக்கூடாது. நம்மளை மாதிரி இவர் எத்தனை பேரை ஏமாத்திருப்பார். எப்படியாவது போலீஸில் வசமாக மாட்டி விடணும். நீங்கள் இவங்கக்கிட்ட ஏற்கனவே பணம் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல, அதனால பணத்தை திருப்பி தர சொல்லுங்கள் அப்படின்னு முருகன் ரொம்ப கோபமாக பேச, உடனே வித்யாவும் ஆமாம் ரோகிணி ரொம்ப பாவம், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டா. ஆனால் இவங்க பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கவே முடியல. இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாங்க. மீனா, உங்களால் தான் நாங்கள் இப்போ பணம் கொடுத்து ஏமாறாமல் இருக்கோம். இவங்களை முதல்ல போலீஸில் மாட்டி விடணும் மீனா. மனோஜ் ரோகிணியோட பணத்தை எப்படியாவது இவங்க தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது முருகன், வித்யா, முத்து, மீனான்னு எல்லாரும் அங்கே கதிர் பேசுகிற எதையும் கேட்காம வெளுத்து வாங்கி இங்கே முத்துவும் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுறாங்க. இங்கே கதிர் உடனே நான் எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றேன் முத்து, என்னை விடுங்கன்னு சொல்ல, எப்படி உங்களை விட்டுட்டா அப்புறம் நாங்கள் எங்கேருந்து பணத்தை வாங்குறது? நீங்கள் மறுபடியும் எங்களை ஏமாற்றுவீங்கன்னு நல்லா தெரியும். எங்களை மாதிரி இனி யாரும் உங்ககிட்ட ஏமாறக்கூடாது. எங்களை மட்டும்தான் ஏமாத்திருக்கீங்கன்னு நினச்சா இப்போ மறுபடியும் திரும்பி வந்து எத்தனை பேரை ஏமாற்ற பார்த்துருக்கீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், பணத்தை கொடுத்து நாங்கள் ஏமாந்து போய் நிற்கிறோமா அப்படின்னு போலீஸ் முன்னாடி முத்து ரொம்ப கோவமாக பேச, உடனே முருகனும் போலீஸ்க்கு ரொம்ப தெளிவாக நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. சார், இந்த ஆள் என்னை தேடி வந்து வீடு இருக்குன்னு சொல்லி ஏதோ அவர் வீடையே எனக்கு கொடுக்குற மாதிரியும் அதுக்காக நீங்கள் வந்து பணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். நானும் அவர் பேசின எல்லாத்தையும் நம்பிட்டேன். இப்போ முன்பணமாக 25 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுக்கலான்னு இருக்கும்போது தான் இந்த முத்து அண்ணன் மூலமாக இந்த கதிரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல வேலை பணம் கொடுத்து நான் ஏமாறாமல் இருந்ததுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான். ஆனால் கதிர் எங்களை மாதிரி எத்தனை பேரை ஏமாத்திருப்பாரு சார், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு முருகன் ரொம்ப கோவமாக இங்கே போலீஸ் முன்னாடியே கதிரை வெளுத்து வாங்குறாரு. பலார் பலார்னு வெளுத்து வாங்க, சார் நான் வேணும்னா பணத்தை திருப்பி தந்துடுறேன், எங்களை விட்டுருங்க சார் அப்படின்னு கதிர் அழுகுறாங்க. உடனே மனைவியும், ஆமாம் சார், அது எங்கள் வீடு தான், நாங்கள் ஏன் இவங்களை ஏமாற்றணும், எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, இப்படி தான் சார் சொல்லுவாங்க, எங்கள் வீடை தான் உங்களுக்கு தரோம், நீங்கள் இந்த வீடை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்ததை விட கம்மியான விலைக்கு கொடுப்பாங்க. ஆனால் பாதி பணத்தை வாங்கிட்டு எங்களை ஏமாற்றிட்டு கிளம்பிடுவாங்க. இது இவங்க வேலையாகவே இருக்குது சார். பொய் சொல்லி ஏமாத்துறது தான் இவங்க வேலையே. இவங்களை அப்படியே சாதாரணமாக விட்டுறாதீங்க சார். எங்கள் அண்ணன் மனோஜ், பார்லமானு எல்லாரையும் நான் வர வைக்கிறேன், அவங்களுக்கு நீங்களே பணத்தை வாங்கி கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே போலீஸும் முத்துவும் முருகனும் தன்னை கதிர் ஏமாத்துனதா சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அங்கே போலீஸ் என்ன ஏதுன்னு விசாரிக்க இனி இந்த கதிர் வெளியிலேயே வர முடியாத மாதிரி செய்கிறாங்க. எப்படியாவது ஏமாத்துறேன் எல்லா பணத்தையும் திருப்பி தரலனா அப்புறம் கதிரை நாங்கள் வெளியில் விட மாட்டோம். சீக்கிரமாகவே உங்கள் பணத்தை நாங்கள் திருப்பி வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே முருகன் வந்து சொல்கிறாரு, நல்ல வேலை வித்யா, முத்து அண்ணனும் மீனா சிஸ்டரும் வரப்போய் தான் நாம் அந்த கதிர் மூலமாக ஏமாறாமல் இருந்தோம். எப்படியோ நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் வீணாக செலவு செய்யாமல் நம்மக்கிட்டேயே இருக்குதுன்னு சொல்ல, முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க, அதனால தான் நீங்கள் வீடு வாங்கணும்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். இப்போ அவங்க மூலமாக தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப நல்லதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு முருகனும் வித்யாவும் பேசிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்பவே பதட்டமாகவும் கோவமாகவும் தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போக அங்கே அண்ணாமலை இருக்கிறத பார்த்துட்டு இங்கே முத்து பேசுகிறாரு. அப்பா, நாங்கள் ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம்லப்பா, அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? அதான் இந்த மனோஜ் ரோகிணியை ஏமாத்துற அந்த கதிரை பார்த்தோம்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அண்ணாமலை, என்னது அந்த 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்துற அந்த ஆளான்னு கேட்கும்போது உடனே மீனாவும், ஆமாம் மாமா, இங்கே வித்யாவும் முருகனும் கல்யாணம் பண்ணிக்க நாங்கள் தான் உதவி செஞ்சோம். அதனால தான் அவங்க புதுசாக வீடு வாங்க போகிற விஷயத்தை எங்ககிட்ட சொல்லி எங்களையும் கூப்பிட்டாங்க. முன் பணம் கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்களும் இன்னைக்கு வீட்டு ஓனரை பார்க்கறதுக்காக தான் கிளம்பி போயிருந்தோம். ஆனால் வீட்டு ஓனராக யார் வருவாங்கன்னு பார்த்தப்ப அந்த கதிர் வந்ததை பார்த்துட்டு எங்களால் இதை யோசிக்கவே முடியல. உடனே உங்கள் பையன் முத்து அந்த கதிரை வெளுத்து வாங்கி மனோஜோட 30 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டால், நீங்கள் கேட்ட உடனே பணத்தை திருப்பி தர முடியாது, அந்த பணம் எங்ககிட்ட இல்லை, கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, இப்போ எங்களை விட்டுருங்கன்னு சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப பார்த்தாரு. ஆனால் நாங்கள் அவரை விடாமல் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டோம். அந்த முருகன் மட்டும் இல்லை, உங்கள் பையனும் அந்த கதிரை நல்லாவே வெளுத்து வாங்கிட்டாங்க. போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட கதிர் நம்மளை மட்டும் இல்லை, நிறைய பேரை ஏமாற்றி அவங்க பணத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாரும் ஏமாந்தவங்க பணம் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் மாமா, பணம் சீக்கிரமாகவே கிடச்சிரும் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே அண்ணாமலை, ரொம்ப நல்லா வேலை செஞ்சுருக்கீங்க, ஆனால் இப்படி இல்லாமல் ஏமாற்றுவாங்க, நம்மளை ஏமாத்துறவங்க இங்கேயே தான் இருந்திருக்காங்க, ஆனால் நாம் கண்டுபிடிக்காமல் இருந்திருக்கோமே. பரவாயில்லப்பா முத்து, நீயும் மீனாவும் எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, அதனால தான் நமக்கு கிடைக்காதுன்னு நினச்ச பணம் கூட இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்க, உடனே அங்கே வந்த விஜயாவும், ஆமாம் அப்படி என்ன முத்து பெருசாக செஞ்சிட்டான்னு புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, அதான் உன் பையன் மனோஜும் ரோகிணியும் பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தாங்கல்ல, அந்த ஆளை கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு பணத்தையும் முத்து வாங்க போகிறான், அப்புறம் புகழ்ந்து பேசாமல் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க, உண்மையாவா மீனா, அந்த கதிரை கண்டுபிடிச்சிட்டிங்களா, எப்படி பார்த்தீங்க, என்ன நடந்தது, போலீஸ் அந்த பணம் கிடச்சிரும்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க மீனாவும் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இன்னும் 2-3 நாளையில் 30 லட்ச ரூபா பணம் கிடச்சிரும்னு போலீஸ் நம்பிக்கையாக சொல்லி அனுப்பியிருக்காங்க, கண்டிப்பாக கிடச்சிரும், இதை ரோகிணிக்கிட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லும்போது, அது என்ன ரோகிணி கிட்ட சொல்லணும், அந்த பணம் என்ன ரோகிணி அவங்க அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்தாளா, இல்லை அவங்க சொந்தக்காரங்க அனுப்பி வச்ச பணமா, என் வீட்டுக்காரரோட பணம். சொல்லப்போனால் மனோஜ் தர வேண்டிய பணம் அப்படியே இல்லைனாலும் மனோஜ் கிட்ட தான் அந்த பணத்தை கொடுக்கணும். நான் ஏன் அந்த ரோகிணி கிட்ட இதெல்லாம் சொல்லணும்? ஏன் இந்த பணம் ரோகிணிக்கு போகணும்? ரோகிணியால தான் என் வீட்டுக்காரருக்கு வர வேண்டிய பணமே வராமல் எங்களை ஏமாற்றி மனோஜுக்கு பெருசாக கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்கா. பணம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க, மற்ற யார்கிட்டையும் அந்த பணம் கிடைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. அந்த சமயம் அங்கே வந்த மனோஜும், முத்து அப்போ பணம் கிடச்சிரும்ல அப்படின்னு கேட்க, பணம் கிடச்சிரும், அதான் அந்த பார்லர்லம்மா என்னவோ சொன்னாங்களே, நாங்கள் தான் பணத்தை ஏமாந்தோம், எப்படியாவது கண்டுபிடிச்சிருவோம், நாங்கள் எல்லா ஏற்பாடையும் செய்கிறோன்னு. இப்போ வரைக்கும் ரெண்டு பேர் ஏதாவது செஞ்சிங்களா? நாங்கள் இப்போ கதிரை கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு பணத்தை எப்படியாவது வாங்கிடலான்னு பேசும்போது மட்டும் பணம் வேணும்னு சொல்லி முன்னாடி வந்து இப்படி கேள்வி கேட்குறல்ல, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. பணம் கிடச்சா சொல்கிறேன், அந்த பணத்தை கண்டிப்பாக நான் எடுத்துக்க மாட்டேன், கவலைப்படாதேன்னு சொல்கிறாரு முத்து. உடனே மீனாவும், நாங்கள் சம்பாதிக்கிற பணம் தான் எங்களுக்கு எப்பயுமே நிரந்தரமாக இருக்கும்னு தெரியும், அடுத்தவங்க பணத்தை எப்படியும் நம்ம வாங்கணும் அப்படின்னு நாங்களை யாரும் நினைக்க மாட்டோம் மாமா, அந்த பணத்தை வாங்கி உங்ககிட்டயே கொடுத்துட்றோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிச்சனுக்கு போகிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல, யார் கண்டுபிடிச்சா என்ன, பணம் கிடைச்சா போதாதா அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அடுத்த நாள் முத்து சவாரிக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு. அந்த சமயம் முத்துவுக்கு போலீஸ் ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் மனைவி அந்த முருகன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் தானே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த கதிர் பணத்தை திருப்பி தரதா சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு எப்படியாவது நீங்கள் அவரை வெளியில் விடலாமா வேண்டாமா, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்த நீங்கள் வந்து வாபஸ் வாங்குறீங்களான்னு உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நீங்கள் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே முத்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு மீனாவையும் கூப்பிட்றாரு. மீனா சீக்கிரமாக கிளம்பு, அந்த முருகனுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், ஏதோ அந்த கதிர் பணத்தை திருப்பி தரதா சொல்லிட்டானா, நாம தான் போகணுமா, பணத்தை வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல, சீக்கிரமாக கிளம்புன்னு. இங்கே முத்துவும் மீனாவும் அங்கே போலீஸ் சொன்ன மாதிரியே கிளம்பி போகிறாங்க. அங்கே கதிரும் கதிரோட மனைவியும் யார் யாரெல்லாம் நாங்கள் ஏமாத்தினோமோ பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம், ஆனால் இப்படி எங்களை அவமானப்படுத்தாதீங்க, எங்களுக்கு இதுக்கு மேலே வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா முருகன் எல்லாருமே அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால வர வைக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் பணத்தையும் திருப்பி முத்துக்கிட்டேயே கொடுக்குறாங்க. முத்து உடனே, மீனா இந்த பணத்தை நீ வச்சுக்க, ஆனால் மறுபடியும் இப்படிப்பட்டவங்க ஏமாற்றக்கூடாது, நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க விரும்பலை சார், ஏன்னா எங்கள் பணம் கிடச்சிருச்சு, ஆனால் நம்ப வச்சு முருகனை ஏமாத்திருக்காங்களே, அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க, திருந்தாத இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீங்கள் வெளியில் விடவே விடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கள் பணம் கிடச்சிருச்சு, ஆனால் நாங்கள் முருகன் சொன்ன இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தா முருகன் நம்பி இந்த பணத்தை இந்த கதிர்கிட்ட கொடுத்து ஏமாந்தல போயிருப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தரையும் ஏமாற்றி பணம் வாங்கணும்னு நினைக்கிற இந்த கதிரை வெளியில் விட்டாலும் நாங்கள் ஏமாற மாட்டோம், ஆனால் மற்றவங்க கண்டிப்பாக ஏமாறுவாங்க, அதுக்காகவாது இவங்கள மாதிரி ஆளுங்க வெளியில் வரவே கூடாது சார்னு சொல்கிறாரு முத்து. பணத்தை வாங்கின முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வெளியில் கிளம்பி வர உடனே முருகனும், அண்ணே நீங்கள் ரொம்ப நல்லவருண்ணே, அதனால தான் உங்களால் என் பணத்தையும் நான் கொடுத்து ஏமாறலை, நீங்கள் ஏமாந்த பணமும் திருப்பி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீ கவலைப்படாத முருகன், கண்டிப்பாக உனக்குன்னு ஒரு நல்ல வீடாக நானே பார்த்து நீ வாங்குறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, நீ சீக்கிரமாகவே அந்த வித்யாவை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கும் நான் நல்லபடியாக உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் முருகன்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க பணத்தோட. இங்கே அண்ணாமலை விஜயான்னு எல்லாரும் இருக்கும்போது முத்துவும் மீனாவும் அந்த பணத்தை காமிக்கிறாங்க. 30 லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சுன்னு. இதை பார்த்துட்டு ரவியும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல முத்து, நீயா இருக்க போய் தான் அந்த கதிரை கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த பணத்தை உடனே மனோஜ்கிட்ட கொடுக்க போறியா அப்படின்னு கேட்க, மனோஜ் கிட்ட கொடுக்கலாமா இல்லை அப்பா கிட்ட கொடுக்கலாமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா அப்பாவோட பணத்தை எடுத்த மனோஜ் கடையை ஆரம்பித்து நல்ல வருமானம் பார்க்குறான். ஆனால் இப்போ வரைக்கும் அப்பாவுக்கு பணம் திருப்பி கிடைக்கவே இல்லை. அப்போ இந்த பணம் அப்பாவுக்கு தானே சேரணும் அப்படின்னு இங்கே முத்து சொல்ல, உடனே இங்கே ரவியும் நானும் இதே தான் யோசித்தேன். அந்த மனோஜ் கிட்ட இந்த பணத்தை கொடுத்தா அவன் வீண் செலவு செய்வான். எப்படியோ அவனுக்குன்னு ஒரு கடை இருக்குல்ல, அந்த கடை மூலமாக நல்லா தானே வருமானம் வருது. அப்புறம் எதுக்காக நம்ம இந்த பணத்தை வந்து மனோஜ் கிட்ட கொடுக்கணும் முத்து, அப்பா கிட்ட கொடுத்துரு. அப்பா தான் சம்பாதிச்ச பணத்தை அந்த மனோஜ் ஏமாத்திட்டான், இப்போ வரைக்கும் திருப்பி தரவும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த மனோஜும் முடியவே முடியாது, இந்த பணம் என்னுடைய பணம், நான் தான் அந்த கதிர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தேன். இந்த பணம் எப்போ கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கு முன்னாடி நீ அந்த கதிரை கண்டுபிடிச்சிட்ட, அதுக்குன்னு இந்த பணம் அப்பாவோட பணம் ஆயிராது. நான் அப்பாவுக்கு எப்போ பணத்தை திருப்பி தரணும்னு எனக்கு தெரியும், இந்த பணத்தை என்கிட்ட கொடு முத்து அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. இதை பொறுமையாக அண்ணாமலை பார்த்துக்கிட்டே இருக்க உடனே மீனாவும், அப்போ நீங்கள் மாமாவுக்கு தர வேண்டிய பணத்தை திருப்பி தந்திருக்கணும்ல, அதை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, உங்கள் பணம் கிடைச்ச உடனே இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையும் எதிர்த்து பேசுறியா மீனா? முதல்ல உனக்கு என்கிட்ட பேசவே தகுதி இல்லை. நீ என்ன பெரிய பிஸ்னஸ் செய்கிறியா என்ன? உனக்கு பணத்தை பற்றிலாம் என்ன தெரியும்? 30 லட்ச ரூபா பணம்னா சாதாரணமாக என்ன? எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணம் கிடைக்கணும்னு நானும் ரோகிணியும் எவ்வளோ முயற்சி செஞ்சுருப்போம். குடுமுத்து அந்த பணத்தை, இது என்னுடைய பணம், அப்பாவுக்கெல்லாம் கொடுத்த அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை செஞ்சுருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு இருந்த கோவத்தில் மனோஜ் வந்து முத்துவை எதிர்த்து பேசி திட்ட ஆரம்பிக்க, உடனே அண்ணாமலையும், யாரை பார்த்து என்ன பேசுகிற மனோஜ்? நான் பொறுமையாக இருக்கிறதுனால முத்துவையும் மீனாவையும் என்ன வேணா பேசலாம்னு நினைக்கிறியா? மீனா முத்து இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க அந்த பணத்தை கண்டுபிடிக்கல. ஆனால் நீயும் ரோகிணியும் அப்படி இல்லை. அந்த பணம் உங்களுக்கு மட்டும்தான் வரணும், நீங்கள் மட்டும்தான் அந்த பணத்தை வீண் செலவு செய்யணும்னு ஆசைப்படுறவங்க. அப்படி இல்லாமல் இருந்திருந்தா என் பணத்தை அந்த ஜீவா கொடுத்தப்பவே நீ என்கிட்ட கொடுத்துருக்கணும். இவ்வளோ பேச்சு பேசுகிற, உன் பணமாக இருந்தால் மற்றவங்க வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிற. அப்போ என் பணத்தை எடுத்து செலவு செஞ்சு நீ இப்போ ஒரு பிஸ்னஸ் செய்கிற கடையோட ஓனராக இருக்கியே, என் பணத்தை திருப்பி தரணும்னு கொஞ்சமாவது முயற்சி செஞ்சியா? நீயும் அப்படி தான் இருக்க, அந்த ரோகிணியும் அப்படி தான் இருக்காங்க. உங்களை நம்பி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. என் பணத்தை வச்சு கடையை ஆரம்பிச்ச நீ ஓனராக இருக்கணும்னா இந்த பணத்தை நான் திருப்பி தரவே மாட்டேன். அப்படி கடை வேண்டான்னு சொல்லு, நான் இந்த பணத்தை வேணும்னா தரேன். எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் முடியாதுப்பா, எனக்கு கடையும் வேணும் இந்த பணமும் வேணும், எனக்கு ரெண்டுமே என்னுடையது தான், நான் யாருக்கும் எதையும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நான் கடையோட ஓனராக இருக்கிறது உங்கள் யாருக்கும் பிடிக்கலையா? நான் பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறி வரதை பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையா என்ன? யாரும் உதவி செய்ய மாட்டீங்க, ஆனால் நான் முன்னேறதை பார்த்துட்டு மட்டும் இவ்வளோ பிரச்சனை செய்கிறீங்களா?
முத்து பணத்தை கொடுக்கல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலையும், நீ முத்துக்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசு, என் பணத்தை வச்சு தான் நீ கடையை ஆரம்பிச்சிருக்கேன்னு ரோகிணியே சொல்லியாச்சு. இதுக்கப்புறமும் நீ தேவையில்லாமல் முத்துக்கிட்ட பிரச்சனை செஞ்சு முத்து மீனாவை அவமானப்படுத்தினா அவ்வளவுதான். ஏமா ரோகிணி, என்னம்மா நீயும் தானே இதுக்கு காரணம், உன்னால தானே என் பணமே இல்லாமல் நான் நின்றுட்டுருக்கேன். மனோஜ் பேசும்போது அமைதியாக இருக்கேன்னு கேட்க, இல்லை நீங்கள் இந்த 30 லட்ச ரூபா பணத்தை மனோஜுக்கு தானே தரணும், அது மட்டும் இல்லை நாங்கள் எப்படியாவது சம்பாதிச்சு உங்கள் பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேச உடனே அண்ணாமலை ஒரு முடிவெடுக்கிறாரு. மனோஜ், என்ன ஏமாற்றி என் பணத்தில் நீ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க, இனி அந்த பிஸ்னஸ் அந்த கடைக்கு நீ ஓனராக இருக்கவே முடியாது. அந்த கடையை இனி முத்து மீனாவே எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு அவங்களே அந்த கடையை நல்லபடியாக நடத்துவாங்க. பிஸ்னஸ் ஆரம்பித்த உடனே உன்னை கையில் பிடிக்க முடியல, பணம்னா உனக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது, மற்றபடி எனக்கு நீ தர வேண்டிய பணத்தை பற்றி என்றைக்கும் நினைக்க மாட்டேன். இந்த 30 லட்ச ரூபா பணமும் எனக்கு தான், மற்றபடி இந்த பணத்தையும் நீ கேட்கவும் கூடாது, இந்த பணம் உனக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அதே மாதிரி உன் கடையில் நீ மட்டும்தான் ஓனராக இருக்கணும்னு நினச்சல்ல, அதனால் அதுவும் இனி நடக்கவே நடக்காது. அப்படியே இந்த 30 லட்ச ரூபா பணம் வேணும்னு நீ நினச்சா அந்த கடையை முத்து மீனாக்கு நீ கொடுத்துடணும். இனி அவங்க தான் அந்த கடைக்கு ஓனராக இருந்து எல்லா பொறுப்பையும் எடுத்துகிட்டு செய்வாங்க. என்ன சொல்கிறேன்னு கேட்க, அப்பா நீங்கள் அந்த 30 லட்ச ரூபா பணத்தை தந்துடுவீங்களப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் சரிப்பா, நாளைக்கே நான் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு முத்து மீனா தான் இந்த கடையோட ஓனர்னு சொல்லிடுறேன். ஆனால் அந்த பணம் எனக்கு வேணும்ப்பா. 15 லட்ச ரூபாயில நான் கடையை ஆரம்பித்தேன், ஆனால் இதில் 30 லட்ச ரூபா பணம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே நீ முதல்ல முத்து மீனாவுக்கு கடையை கொடு, அதுக்கப்புறமா நான் பணத்தை தரேன்னு சொல்ல, உடனே ரோகிணியும் வேண்டாம் வேண்டாம், இந்த கடை மூலமாக நம்ம நிறைய சம்பாதிக்கலாம், ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து ஏமாத்திட்டாங்கன்னா நம்மளுக்கு கடையும் இருக்காது பணமும் கிடைக்காது, நீ தான் யோசிச்சு நல்ல முடிவெடுக்கணும் அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்ல, ரோகிணி நீ எல்லாம் எனக்கிட்ட பேசவே கூடாது, என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த 30 லட்ச ரூபா பணம் என்னுடைய பணம், அந்த பணம் வரதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்போ இந்த கடையை தானே கொடுக்குறேன், இதை விட பெரிய கடையாக ஆரம்பிக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவுக்கு இந்த 30 லட்ச ரூபா கிடைக்குன்ற ஆசையில் மனோஜும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சு முத்து மீனாவுக்கு அந்த கடையை கொடுத்துட்றாங்க. முத்துவும் மீனாவும் இந்த மனோஜோட கடைக்கு ஓனர் ஆயிடுறாங்க. ஆனால் அண்ணாமலை மனோஜை ஏமாத்துற மாதிரி கடையை முத்து மீனாவுக்கு கொடுத்ததுக்கப்புறமா என்னால் இந்த 30 லட்ச ரூபா பணத்தை உனக்கு தர முடியாது மனோஜ் அப்படின்னு சொல்லி ஏமாத்திடுறாரு. இதை எதிர்பார்க்காத விஜயாவா இருக்கட்டும் மனோஜ் ரோகிணின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மனோஜும், அப்பா நீங்கள் தானப்பா சொன்னீங்க பணத்தை கொடுத்துட்றேன், இந்த கடையை முத்து மீனாக்கே கொடுத்துருன்னு, நீங்கள் சொன்னதை நம்பி தானப்பா அவங்கள ஓனர் ஆக்குனேன், ஆனால் நீங்கள் என்னப்பா பணத்தை தர முடியாதுன்னு சொல்கிறீங்க? ஆமாம், பணத்தை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சது முத்துவும் மீனாவும். ஏன் முன்னாடியே முத்து மீனாவை அவமானப்படுத்தி பேசினா உன்னை அப்படியே பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா? நீ எத்தனை முறை எங்கள் எல்லாரும் ஏமாற்றி அவமானப்படுத்தியிருக்கே, அதனால தான் உன்னால் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதெல்லாம் நீயும் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் உன்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ரோகிணியை நம்பி எங்களை ஏமாத்தினேன். இப்போ உனக்கு அந்த கடையும் இல்லை, இந்த பணத்தையும் நான் தரமாட்டேன். இந்த பணம் கிடைக்குன்ற ஆசையில் கொஞ்சம் கூட யோசிக்காம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அந்த கடையில் வேலை பார்த்துருக்கோம், அதன் மூலமாக எவ்வளவோ வருமானம் வந்திருக்குன்னு கூட யோசிக்காம நீ என்ன பிஸ்னஸ் செய்கிற? முத்து மீனாக்கு உடனே கொடுத்துட்ட. ஆனால் இப்போ பிஸ்னஸை பற்றி யோசிக்காம பணம் தான் முக்கியம்னு நினச்ச நீ எங்கள் முன்னாடி ஏமாந்து போய் நிற்கிற. என்னை ஏமாற்றி 27 லட்ச ரூபா பணத்தை வச்சு கடையை ஆரம்பித்த உனக்கு இப்போ கடையும் இல்லை பணமும் இல்லை. இனி இதை பற்றி யாரும் பேச வேண்டான்னு சொல்லிட்டு அண்ணாமலை போக கண் கலங்கி போய் நிற்கிறாரு மனோஜ். உடனே ரோகிணி திட்டுறாங்க, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி தானே நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் அப்பா முத்து மீனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. இப்படி நான் உனக்காக கஷ்டப்பட்டு ஆரம்பித்து கொடுத்த கடையவும் முத்து மீனா கிட்ட கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறியே மனோஜ். நீ என் பேச்சை கேட்கல, உங்கள் அப்பாவையும் முத்துவையும் நம்புனல, முத்து மீனா உங்கள் அப்பான்னு எல்லாரும் உன்னை ஏமாத்திட்டாங்க. இப்போ அந்த கடையும் இல்லை, 30 லட்ச ரூபாயும் உனக்கு கிடைக்காது. இப்போ என்ன செய்ய போற? வருமானமே இல்லாமல் இருக்கிற உன்னை வீட்டில் இருக்க எல்லாரும் ஏளனமாக பேச போகிறாங்க. உனக்கு இதெல்லாம் தேவையா மனோஜ்? நான் சொல்கிறத நீ கேட்டிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை நம்மளுக்கு வந்திருக்காதுல்ல. இனி முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக ஓனராக இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் தானே நிற்கணும் அப்படின்னு ரோகிணி கேள்வி கேட்க எதுவுமே பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு மனோஜ். இப்படி ஒரு முடிவை அண்ணாமலை எடுப்பாருன்னு எதிர்பார்க்காத வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோடு இருந்தாலும் மனோஜோட கடைக்கு முத்துவும் மீனாவும் ஓனரான சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் நாம் என்னென்னவோ நினச்சோம், அது எதுவுமே நடக்காமல் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக என் பையன் மனோஜோட கடைக்கு ஓனர் ஆயிட்டாங்க. ஆனால் மனோஜோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்துவும் மீனாவும் தான். என் வீட்டுக்காரர் இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை மேலே மட்டும் இல்லாமல் இங்கே முத்து மீனான்னு எல்லார் மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஸ்ருதியும் ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல. எப்பயுமே இந்த ரோகிணியும் மனோஜும் தான் வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை மாமா இப்படி ஒரு முடிவெடுத்து முத்துவும் மீனாவும் அந்த கடையோட ஓனரானது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.